உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்த விதமான கட்டுமானங்களும் கட்டக்கூடாது, வேறு இடத்தில் கட்டுங்கள், பெருவெளி காப்போம் என்கிற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி, வள்ளலார் பணியகம், தெய்வத்தமிழ் பேரவை, தமிழ் தேசிய பேரியக்கம் ஆகியவை இணைந்து சனிக்கிழமையான இன்று வடலூரில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தார்கள். முன்னதாக இதற்கு காவல்துறை அனுமதியை கோரினார்கள். அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று தீர்மானித்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவரும் வள்ளலார் பணியகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளருமான தலைவர் ஐயா பெ மணியரசன் ஆகியோர் வடலூரை நோக்கி செல்வதற்காக காத்திருந்தார்கள். பெ மணியரசன் ஐயா அவர்களை தஞ்சாவூரில் உள்ள அவரது வீட்டிலேயே காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினார்கள். சீமான் அவர்களை செங்கல்பட்டு அருகே அவரது வாகனத்தை தடுத்து நிறுத்தினார்கள் காவல்துறையினர். முன்னதாக நேற்று இரவு முழுவதுமே தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளை எல்லாம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வராதவாறு காவல்துறை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட 1975 எமர்ஜென்சி என்கிற ஒரு அவசர நிலை பிரகடனத்தை அப்போதைய இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி கொண்டு வந்தார். அதே போன்ற ஒரு சூழலை வந்து தமிழ்நாட்டிலே இன்று அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியாக திமுக அரசு செய்திருக்கிறது. பொதுவாக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தான் இது போன்ற தடுப்பு சட்டங்கள், வெளியிலே வரக்கூடாது, அதே போல வாய் பேசக்கூடாது என்ற வாய்ப்பூட்டு சட்டங்கள், இவையெல்லாம் இந்திய மக்களை அடக்கி ஒடுக்குவதற்காக பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கைக்கொள்ளப்பட்ட உத்திகள். இதை குடியரசு நாட்டில், சனநாயக நாட்டில், அதுவும் தமிழ்நாட்டில் உலகத்திற்கே சமூக நீதி கற்றுத் தருவதாக கூறக்கூடிய திமுக அரசனுடைய இந்த காவல்துறை இப்படிப்பட்ட செயல்பாடுகளை செய்திருக்கிறது என்றால் இவர்கள் பேசக்கூடிய சமூக நீதி என்பது என்ன என்கிற கேள்வி முதலில் வருகிறது. உலகத்திற்கே வந்து சமநிலையை, ஏற்றத்தாழ்வை வந்து மறுத்து நாம் கற்றுக் கொடுத்தவர்கள் நாங்கள் தான், உலகத்திற்கே கல்வியை கற்றுக் கொடுத்தவர்கள் நாங்கள் தான் என்றெல்லாம் தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய திமுக அரசனுடைய அதனுடைய சனநாயக, அதனுடைய சமூக நீதி என்பது தற்பொழுது பல்லிழித்து நிற்கிறது என்பதுதான் இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு காண்பிக்கின்றன. நம்முடைய கேள்வி என்னன்னா, வடலூர்ல ஏதாவது அணு உலை அமைக்கிறதா திமுக அரசாங்கம்? இந்திய அரசனுடைய அணுசக்தி துறை போல அங்கே ஏதாவது அணு உலை அமைக்கிறதா? அல்லது மக்களுக்கான மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையை, கல்விச்சாலையை, இது போன்ற அத்தியாவசிய தேவைகள் எத்தகைய எதிர்ப்பு வந்தாலும் அதையெல்லாம் உடைத்திருந்து அந்த இடத்தில் கட்டுமானம் கட்டியே தீர்வோம் எனும் அளவிற்கு அது என்ன திட்டம்? அப்படிப்பட்ட திட்டமா? வள்ளலார் சர்வதேச மையம் என்கிற பெயரில் ஒரு திட்டம், அதுவும் ஒரு 100 கோடி ரூபாய் அளவிற்கு ஒரு திட்டம். அது வெறும் கட்டட குவியல்கள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இதற்கு எதுக்கு இத்தனை அடக்குமுறை, ஒடுக்குமுறை?
வீட்டை விட்டு வெளியே வராதவாறு வீட்டு தடுப்பு சிறைக்காவல் வைப்பதற்கான தேவை என்ன என்பதெல்லாம் இப்பொழுதுதான் உலகம் வந்து திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. ஒரு வகையில் தமிழ்நாடு அரசுக்கும் குறிப்பாக காவல்துறைக்கும் நாம் இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் வடலூர் வள்ளலாருடைய பெருவெளியை சிதைக்காமல் அதை வந்து சர்வதேச மையம் என்கிற அந்த கட்டுமான குவியல்களை வேறு இடத்தில் கட்டுங்கள் என்கிற கோரிக்கையை தொடர்ந்து 5 மாத காலமாக தமிழ்நாட்டினுடைய திமுக கூட்டணி கட்சிகள் தவிர அனைத்து கட்சிகளுமே வலியுறுத்துகின்றன. தமிழ் தேசிய இயக்கங்கள் களமாடுகின்றன. இறங்கி சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், பார்வதிபுரம் மக்கள் குறிப்பாக 106 ஏக்கர் நிலத்தை அன்று 80 காணி நிலத்தை வந்து அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரிடம் அளித்து தர்மசாலையும் சத்தியஞான சபையும் கட்டுவதற்கு இடம் கொடுத்த அந்த பார்வதிபுரம் கிராம மக்கள், சன்மார்க்க சங்கத்தவர்கள், வள்ளலார் பற்றி ஆய்வுகளை மேற்கொண்டு வரக்கூடிய ஆய்வாளர்கள் என அனைத்து தரப்பினருமே தொடர்ந்து எதிர்ப்பை தெரிவித்திருக்காங்க. இன்னும் கூட சொல்ல போனா வடலூரில் இருக்கக்கூடிய காவல்துறையினரே வந்து அவர்களுக்கு தெரியும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய கருணையும் தயவும் அவருடைய தர்ம சிந்தனையும் தெரியும். அவரிடம் அந்த அந்த சத்தியஞான சபைக்கு சென்று தீர்வு கண்ட ஏராளமான அதிகாரிகள் இருக்கிறாங்க. இன்னும் கூட ஒரு தகவலை நாம் வந்து சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. JH Costin என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைய 1874ஆம் ஆண்டு ஆற்காடு மாவட்டத்தினுடைய ஆட்சித் தலைவராக இருந்தவர். அன்று ரெவென்யூ போர்டினுடைய தலைவராக இருந்தவர் வந்து பான்பியூரி என்கிற இந்த 2 பேருமே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி அறைக்குள் சென்று திருக்காப்பிட்டு கொண்ட அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சென்று அங்கே ஆய்வு விசாரணை நடத்தியவர்கள் இவர்கள். இந்த JH Costin வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. அது ஆற்காடு கெசட்ல அப்பொழுதே பதிவாகி இருக்கிறது. அந்த கெசட் காப்பி இப்பொழுதும் லண்டன் உள்ளிட்ட பல இடங்களில் அது வந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த கெசட்ல வந்து அவர் வந்து அந்த அறிக்கையில வந்து JH Costin என்ன சொல்றாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இந்த உபதேசங்களை கேட்பதற்காகவும் அவரை பற்றி அறிந்தவர்கள், அதிலும் குறிப்பாக அரசு வேலையில் இருந்த பலர் வந்து தங்களுடைய வீடுகளை வந்து வடலூருக்கே மாற்றிக்கொண்டார்கள் அப்படின்னு குறிப்பிடுறார் JH Costin. அப்போ அன்றிலிருந்து அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள் என எல்லா மட்டத்திலுமே இருக்கக்கூடியவர்கள் வள்ளல் பெருமானாருடைய அருட்கருணையை பெற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவுருளை பெற்றே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் நமக்கு 1800களிலிருந்தே நமக்கு புலனாகக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, உறுதியான தகவலாக இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இன்றும் கூட ஏராளமான அரசியல் கட்சியினர், அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள் எல்லாம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அன்பையும் கருணையும் தயவையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளை பெறுவதற்காகவும் மன்றாடி கிடக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கருணையும் தயவும் அருளும் கொண்ட அந்த திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரால் அமைக்கப்பட்ட வடலூர் பெருவழியை சிதைத்து முழுவதுமாக கட்டட குவியல்களை போட்டு சுற்றுலாத்தலம் போல ஆக்கி பின்னணியில் மிகப்பெரிய பணப்பரிமாற்ற ஒரு திட்டத்தோடு அதை பணம் காய்க்கும் மரமாக வள்ளலாருடைய சத்தியஞான சபையும் தர்மசாலையும் கருதி கொண்டு ஒரு பன்னாட்டு அளவில் இருக்கக்கூடிய சதுரங்க வேட்டை கும்பல் ஒன்று தீவிரமாக களமாடி கொண்டிருக்கிறது. அதனுடைய பிரதிநிதிகளை இங்கே வைத்து தமிழ்நாடு அரசையே இவர்கள் வந்து தவறான வழியில் திசை திருப்பி இத்தகைய ஒரு அடக்குமுறையை ஒடுக்குமுறையை தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் செய்யும் அளவிற்கு அவர்கள் தூண்டப்பட்டிருக்கிறார்கள். இந்த தூண்டுதலின் பின்னணியில் இருப்பவர்கள் இந்த பன்னாட்டு ஒரு சதுரங்க வேட்டை கும்பல் என்பதை நாம் ஏற்கனவே இதை வெளிப்படுத்தியிருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்து இன்னும் கூடுதல் தகவல்களெல்லாம் கிடைத்துக் கொண்டே இருக்கின்றன. அவற்றெல்லாம் அடுத்தடுத்து வெளிப்படுத்த போகிறோம். எனவே ஒரே ஒரு மக்கள் இந்த நேரத்தில் சிந்திக்க வேண்டியது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், எதற்காக இத்தனை அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள்? அந்த பார்வதிபுரம் மக்கள், நிலம் கொடுத்த மக்கள், அவங்க தான் 106 ஏக்கர் நிலத்தை கொடுத்தாங்க. அவர்கள் அங்கே வந்து பெருவழிக்குள்ள குழியை தோண்டி இவர்கள் வந்து சிதைத்து சின்னாபின்னமாக்கிய போது அந்த குழிக்குள் அமர்ந்து கொண்டு எங்கள் மீது மண்ணை போட்டு மூடிவிட்டு அதற்கு மேல் நீங்கள் சர்வதேச மையம் கட்டுங்கள் என்று முழங்கினார்கள். அந்த அளவுக்கு அந்த பெருவெளியோடு உணர்வுபூர்வமான அந்நிலம் கொடுத்த முன்னோர்களுடைய வாரிசுகளான அவர்கள் வந்து போராடிய போது அவர்கள் மீது 161 பேர் மீது வழக்கு, 20 பேருக்கு மீது கூடுதலாக பிணையில் வர முடியாத பிரிவுகளின் மீது வழக்குகள், அதில் 2 பேர் பெண்கள், அது சகோதர சகோதரிகள். இப்படிப்பட்ட அடக்குமுறை, அதே போல தர தர தரவென இழுத்துச் செல்வது, சன்மார்க்கர்களை வந்து மிரட்டுவது, ஒட்டுமொத்தமாக அந்த இடத்தை ஒரு அருட்சபையாக ஞான சபையாக கருதாமல் காவல்துறை முழுக்க முழுக்க அதை வந்து ஒரு அடக்குமுறைக்கான இடமாகவே தொடர்ந்து செய்து வருகிறது. இந்த பணியில் ஈடுபடுத்துவதற்காகவே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா காவல் ஆய்வாளராக திரு ராஜா என்பவர், இந்த காவல் ஆய்வாளர் ராஜா என்பவர் வந்து யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலியில வந்து ஒரு கைதி வந்து இறந்து போறாரு, மர்மமான முறையில் இறந்து போகிறாரு. அது கஸ்டோடியல் டெத் அப்படிம்பாங்க. எனவே அந்த சிறைக்குள்ள வந்து அவர் வந்து துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கிற அடிப்படையில் அவர் மனைவி கொடுத்த புகாரின் மீது அவர் சிபிசிஐடி புகாரில் இப்போ அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு நடக்குது. பொதுவாக இப்படிப்பட்டவங்களை பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தண்டனைக்குரிய மாறுதலாக வேறு இடங்களுக்கு தொலைதூரங்களை போடுவாங்க. ஆனால் அவர் தன்னுடைய செல்வாக்கை, அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி நெய்வேலியிலிருந்து வடலூர்ல வந்து அவர் காவல் ஆய்வாளராக இருக்காரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலியினுடைய துணை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய சஃபியுல்லா அப்படிங்கிற அந்த அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மதுரைக்கு மாற்றலாகுது. மதுரைக்கு மாற்றலான அவர் வந்து உடனடியாக அந்த மாற்றலை ரத்து செய்து மீண்டும் வந்து நெய்வேலி சப்டிவிஷன்லேயே வந்து துணை கண்காணிப்பாளராக அமர்ந்து கொள்கிறார். அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு மாறுதலை வந்து ரத்து செய்து, அது என்னன்னா அவர் மாறுதல் செய்ததோடு மட்டுமல்லாமல் அந்த இடத்துக்கு வேற ஒருத்தர் திருவண்ணாமலையிலிருந்து அவருக்கு போஸ்டிங்கும் போட்டுட்டாங்க டிஜிபி அவர்கள். ஆனால் அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாறுதல் ஆணையை மீண்டும் அதே டிஜிபியை வந்து ரத்து செய்ய வைத்து அதே இடத்தில் துணை கண்காணிப்பாளராக அவர் தொடர்கிறார் என்றால் அவருடைய அரசியல் செல்வாக்கு என்னவென்று தெரியும். அதே போல மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட வேறு இடத்திலிருந்து இங்கே கொண்டு வரப்பட்டிருக்காரு அப்படின்னு நம்ம தகவல்கள் வருகின்றன. இதெல்லாம் குறிப்பிட்ட இந்த சர்வதேச மையம் அமைப்பதற்கு முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர், மாவட்ட துணை கண்காணிப்பாளர், அதே போல காவல்துறை ஆய்வாளர் உள்ளிட்ட இந்த ஒரு இந்த பியூரோகிராட்டிக் செட்டப் என்பது ஆட்சி அதிகாரம், அதே போல காவல்துறை பாதுகாப்பு உள்ளிட்ட இந்த அதிகார வர்க்கங்களையே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களே திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட சில அதிகாரிகளை அங்கே இருக்க வைத்து அதற்கு பிறகுதான் இந்த வள்ளலார் சர்வதேச மையம் என்கிற கட்டுமானம் கட்டப்படுகிறது. கட்டப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவர்கள்தான் நீங்கள் கடந்த தைப்பூசத்தன்று வந்து பார்த்தீங்கன்னா வடலூருக்கு வந்த மக்களை எல்லாம் 1 கிலோமீட்டர் தொலைவிலேயே நிறுத்தி வைத்து போக்குவரத்தை மாற்றி நடந்து சலித்து வர முடியாத அளவுக்கு மிகப்பெரிய சலிப்பை மக்களிடம் ஏற்படுத்தி அந்த கூட்டத்தை குறைப்பதற்கான வேலையை இப்பொழுதே தொடங்கிவிட்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இன்னும் அந்த கட்டுமான கோவில்களை எல்லாம் கட்டி முழுவதுமாக அந்த இடத்தை அடைத்து விட்டால் இன்னும் இவர்களுடைய கட்டுப்பாடுகள் அதிகமாகி மக்கள் கூட்டத்தை முழுவதுமாக குறைத்து விடுவது என்பதுதான் இந்த சர்வதேச சதுரங்க வேட்டை குழுவினுடைய ஒரு மிகப்பெரிய திட்டத்தின் ஒன்றாக இருக்கிறது. அதனூடாக அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, இதை ஏழை எளிய மக்களுக்காகத்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய பெயரில் தர்மசாலையை வள்ளலார் நிறுவினார். இன்றும் கூட வசதி படைத்தவர்கள், அதிலும் குறிப்பாக பார்வதிபுரத்தைச் சேர்ந்தவர்கள், வடலூரைச் சேர்ந்தவர்கள் தங்களது வீட்டில் உணவு இருந்தால், அதே போல தங்களிடம் உணவுக்கான பணம் இருந்தால் தர்மசாலையில் போய் உணவு உண்ண மாட்டார்கள். ஏன்னு கேட்டோம் அப்படின்னா, இது ஏழை எளிய மக்களுக்காக அளிக்கப்படுவதற்காக தர்மசாலையை வந்து வள்ளல் பெருமானை தொடங்கி வச்சிருக்காங்க. அதில் போய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே ஒரு பசியோடு இருப்பவருக்கு, அவருக்கு வந்து அடுத்த வேளை வழி இல்லாதவருக்கு அந்த சாப்பாடு தடுக்கப்பட்டு விடும். அது மிகப்பெரிய பாவமாக நாங்கள் கருதுகிறோம் என்று இன்று கூட சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. வேறு வழி இல்லாமல் அங்கே சென்று உணவு உண்ணலாம் என்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய தான் உணவு உண்ணுவாங்களே தவிர மற்ற யாரும் உணவு உண்ண மாட்டாங்க. ஆக ஏழை எளிய வறியவர்களுக்காக, அடுத்த வேளை உணவற்றவர்களுக்காகத்தான் தர்மசாலையை வள்ளல் பெருமானார் தொடங்கி வைத்தார். இப்பொழுது அதை என்ன பண்றாங்கன்னா, ஒரு எலிட் குரூப் வந்து ஒரு மேட்டிமைத்தனமாக அதை மாற்றுவதும், அது ஒரு கேன்டீன் வந்து கேட்டரிங் படித்தவர்களுக்கு அதை கான்ட்ராக்ட் கொடுப்பதற்குமான திட்டங்கள் எல்லாம் தற்பொழுது இந்த கும்பலிடம் இருக்கிறது என்கிற தகவல் நமக்கு வருது. தற்பொழுது ஏழை எளிய மக்களை முழுவதுமாக அங்கே உள்ளே நுழையாமல் செய்துவிட்டு ஒரு எலிட் குரூப்பாக செய்து இதை சர்வதேச அளவில் வந்து ஒரு பணம் காய்க்கும் மரமாக, நன்கொடைகளை பெறுவதற்கான ஒரு இடமாக மாற்றுவதற்கான பெரிய சதித்திட்டத்தில் ஒரு கும்பல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த கும்பல் தான் தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் தவறான வழிகாட்டுதலை கொடுத்ததோடு அவர்களுக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் கடலூர் மாவட்டத்திலும் நெய்வேலி சப்டிவிஷனிலும் அவர்கள் இறக்கியிருக்கிறார்கள் என்ற தகவலெல்லாம் அடுத்தடுத்து வருகிறது. எனவே இது ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வாக பார்க்க முடியாது. குறிப்பாக ஒரு அறப்போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்காக தான் போறாங்க நாம் தமிழர் கட்சியும் அதே போல தமிழ் தேசிய பேரியக்கம் எல்லாம். இதற்கு எதற்கு இந்த அடக்குமுறை? இவங்க என்ன போய் அடிக்கடி தகராறு போருக்கா போறாங்க? வீட்டிலேயே வந்து கைது செய்து வைப்பதற்கு போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முழக்கம் போட போறாங்க. முழக்கம் போட்டு அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டு திரும்பி வர போறாங்க. அதற்கு இவ்வளவு ஒரு பெருமுயற்சி செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இவ்வளவு வந்து ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறையை கையாளுவதற்கான தேவை இந்த காவல்துறைக்கு என்ன இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இந்த கட்டடமாக இவர்கள் நாம் அது வந்து கட்டடமாக பார்க்கிறோம். ஆனால் இந்த சர்வதேச பன்னாட்டு சதுரங்க வேட்டை கும்பல் அதை பணங்காய்க்கும் மரமாக பார்க்கிறது. அதற்காகத்தான் இவர்கள் இந்த அளவு இறங்குறாங்க. ஒரு தவறை மறைக்க இன்னொரு தவறை செய்வதைப் போல தொடர்ந்து தவறு மேல் தவறு செய்து கொண்டே இருக்கிறது இந்த வள்ளலாருடைய இந்த சர்வதேச மையம் என்கிற இந்த திட்டத்தில் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும். எனவே மக்கள் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அறியாமல் அளவு கடந்து இவர்கள் வந்து தற்பொழுது எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா தெரியுது. ஆக இன்னும் இவர்கள் தவறு மேல் தவறுகளை செய்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் மக்கள் மன்றத்தில் இன்னும் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வெளிப்படுவார்கள் என்பதுதான் நமக்கு சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இது எமர்ஜென்சி என்கிற அவசர நிலை பிரகடனம் அல்ல. குடியரசு நாடு, ஜனநாயக நாடு. இங்கே தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்துவதற்கு முழு உரிமை உண்டு. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்திற்கும் திமுக அரசினுடைய இந்த அடக்குமுறைக்கும் என்ன தொடர்புன்னு பாருங்க. குறிப்பாக பூமி பூசை போடும் பொழுது வஜ்ரா வாகனங்கள், அதிரடி படையெல்லாம் வைத்துக் கொண்டு தான் இவர்கள் பூமி பூசையே போட்டாங்கன்னு பார்க்கிறோம். அருட்கருணையும் தயவும் அன்பும் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அதுபோல பசியோடு உறங்கச் சென்ற இளைஞரை கண்டெல்லாம் நான் மனம் விரும்பினேன் என்று சொல்லக்கூடிய ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அன்பும் கருணையும் தயவும் இருக்கிற இடத்தில் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் வழக்கும் சிறையும் தடுத்து வைப்பும் என்பதாக இப்படி முரட்டுத்தனமாக ஒரு மலரிடம் எப்படி மென்மையாக நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த அடிப்படை அறிதல் கூட இல்லாமல் முரட்டுத்தனமாக நடப்பதெல்லாம் இது எல்லாமே நான் பல முறை சொல்லியிருக்கோம். சித்தர் பெருமக்களிடம் அருளாளர்களிடம் விளையாடாதீர்கள், விளையாடாதீர்கள். பழனியில் நான் மீண்டும் இதை நினைவுபடுத்துகிறேன். பழனியில் போகர் பெருமானாரால் உருவாக்கப்பட்ட அந்த நவ பாடான சிலையை வந்து அதற்கு மாற்றாக ஒரு 200 கிலோவில் ஒரு சிலை வைப்பதற்காக காஞ்சி ஜெயேந்திர சங்கராச்சாரியார் அப்பொழுது வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தாரு. அது மிக தவறான பிழையான ஆலோசனை என்று அப்பொழுதே சொல்லப்பட்டது. அதையெல்லாம் கேட்காம அவர் அங்கே போய் வேள்விகள் செய்வது, அதே போல் அந்த சிலைகள் வைப்பதெல்லாம் அதை செஞ்சார். அப்போது ஜெயலலிதா அவர்கள் அதை ஏதோ ஒரு காரணத்திற்காக முதல்ல சரின்ட்டாங்க. ஆனால் வைத்த 48 நாட்களில் வந்து அந்த சிலை கருத்து விட்டது, அந்த கருவறைக்குள்ளே வைத்திருந்தது என்கிற தகவல் அப்பொழுதே வந்து வெளியே வந்தது. பிறகு அந்த சிலையை வந்து ஆய்வு செய்து பார்த்தபோது அதில் அதற்காக கொடுக்கப்பட்ட 100 கிலோ தங்கத்தை வந்து சேர்த்தாமலேயே அதனுடைய ஸ்தபதியும் அதனுடைய EO செயல் அலுவலர், கோயில் செயல் அலுவலர்லாம் விட்டிருக்காங்கிறது வந்து தகவல் வெளிவந்து ஒரு 4-5 ஆண்டுகள் கழித்து அந்த EO செயல் அலுவலர், அதே போல் முத்துசாமி ஸ்தபதி உள்ளிட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டாங்க. முன்னதாக எந்த ஜெயேந்திரரை வந்து அங்கே சென்று சிலை வைப்பதற்கெல்லாம் அனுமதி கொடுத்தாரோ அப்போதைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள், அதே செல்வி ஜெயலலிதா அவர்கள்தான் ஜெயேந்திரரை சிறைக்குள் அடைத்தார், அவரை கைது செய்து சிறைக்குள் அடைத்தார் அப்படிங்கிற நிகழ்வையும் நாம் நினைவு கூற வேண்டும். அந்த ஜெயேந்திரருடைய புகழ் அதற்கு பிறகு மங்கத் தொடங்கியதையும் பார்க்கிறோம். அந்த தேர்தலில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வாஷ் அவுட்டாக தோல்வி அடைந்தார். அது வெற்றி பெற வேண்டிய தேர்தல். ஆக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் போகர் சித்தர் பெருமானாருடைய இடத்தில் கை வைத்ததற்காகவே நடந்தது. சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக இருக்கக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இடத்தில் தொடர்ந்து தவறு மேல் தவறு, பிழை மேல் பிழை செய்து கொண்டிருக்கிறார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சித்தர் பெருமானார்களிடம் அருளாளர்களிடமெல்லாம் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய மகான்களிடம் நாம் விளையாண்டு கொண்டிருப்பது என்பது அறியாமையில் அல்ல, ஓரளவுக்கு தான் அறியாமை ஒத்துக்குவாங்க. அதன் பிறகு அவர்கள் திருப்பி அவர்கள் இதை வந்து கண்டிக்கவும் இதற்கான தண்டனையை கொடுக்க தொடங்கிட்டாங்க அப்படின்னா அது படு பயங்கரமாகத்தான் இருக்கும் என்று நிச்சயமாக நாம் சொல்ல முடியும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.